வணக்கம் நண்பர்களே. புதிய பிரதமராக ஹரிணி அம அமரசூரிய இப்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் தொடர்பான தகவல்களை பார்ப்போம். இலங்கை சோசலிச குடியரசின் புதிய பிரதமராக தேசிய மக்கள் சக்தியின் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று மாலை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். இலங்கை வரலாற்றில் பிரதமராக பதவியேற்கும் மூன்றாவது பெண்மணி என்ற பெருமையை ஹரிணி அமரசூரிய பெற்றுள்ளார். முன்னதாக ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்கா குமார் ரணதுங்கா ஆகியோர் இந்த நாட்டின் பிரதமர்களாக பதவி வகித்திருக்கின்றார்கள். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நாடாளுமன்றத்திற்கு தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக இரண்டாயிரத்து இருபதில் ஹரிணி அமரசூரிய தெரிவு செய்யப்பட்டார். ஹரிணி அமரசூரிய தெரிவு செய்யப்பட்ட பொழுது அவர் பேராசிரியராக கடமையாற்றியிருந்தார். இப்பொழுது அவர் பிரதமராக பதவியேற்றிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் திகதி பிறந்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய அரசியல்வாதியாக மாறுவதற்கு முன்னர் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உயர்கல்வி கற்றவர். எடின்பர்க் பல்கலைக்கழகத்தில் சமூக மானுடவியலில் முனைவர் பட்டம், பேராசிரியர் பட்டம் பெற்றிருக்கின்றார். முனைவர் பட்டம் பெற்றிருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தில் உறுப்பினராக இணைந்த பின்னர் இலவச கல்விக்கான போராட்டங்களில் கலந்து கொண்ட சமூக ஆர்வலராக அவர் இருந்தார். பல வருடங்கள் சிறுவர் பாதுகாப்பு மற்றும் உளவியல் வைத்தியராக பணியாற்றிய பின்னர் இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் சமூக விஞ்ஞான துறையிலே சிரேஷ்ட விரிவுரையாளராக இணைந்து கொண்டார். ஹரிணி அமரசூரிய இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேசிய புத்திஜீவிகள் அமைப்பில் இணைந்தார். அதே வருடம் ஜனாதிபதி தேர்தலின் பொழுது தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுர குமார திசநாயக்காவுக்காக தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்தார். பனிரெண்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபதாம் திகதி அன்று இலங்கை நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் முதல் முறையாக நாட்டின் பதினாறாவது நாடாளுமன்றத்தில் நுழைவதற்காக தேசிய பட்டியல் வேட்பாளராக தேசிய மக்கள் சக்தியால் அவர் பரிந்துரைக்கப்பட்டார். தேசிய பட்டியல் வேட்பாளராக பரிந்துரைக்கப்பட்ட பின்னர் திறந்த பல்கலைக்கழகத்தில் கல்விசார் சிரேஷ்ட விரிவுரையாளராக ஹரிணி தனது பணியை தொடர முடியுமா என்ற சிக்கல் நிலையும் அப்பொழுது எழுந்தது. இதனைத் தொடர்ந்து திறந்த பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் பதவியிலிருந்து விலகிவிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் இருந்தார். தற்பொழுது அவர் பிரதமராக பதவியேற்றிருக்கின்றார். இது நாட்டின் பெண் பிரதமர்கள் வரிசையில் முக்கியமான இடத்தை அவர் பெறுவார் என்றே அரசியல் விமர்சகர்கள் சொல்கின்றார்கள்.